ஒரு அரிசிங்கிறது எல்லா வியாதியும் குணப்படுத்தலாம். இயற்கை மருத்துவர்கள் இங்கே யார் இருப்பீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் இருக்கும். ஏன்னா நான் நேச்சுரோபதி பேசுகிறதுனால இயற்கை மருத்துவத்தில் அரிசியே கூடாது. எதுக்கு அரிசி? தேங்காய் வாழைப்பழம் திங்கலாம், கல பழங்களை சாப்பிட்லாம், காய்கறிகளை சாப்பிட்லாம். எப்போ நீங்கள் எதுவுமே வேலை செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா, நம்ம தான் நிறையா வேலை பார்க்குறோமே, சம்மந்தம் இல்லாததெல்லாம் செய்கிறோம், சொன்னதையும் செய்கிறோம், சொல்லாததையும் செய்கிறோம். அப்போ நமக்கு கலோரி வேணும், எனர்ஜி வேணும், ஆற்றல் வேணும். ஆற்றல் வேணுங்கிறப்ப கொஞ்சம் அரிசி தின்னு தான் ஆகணும். அந்த அரிசியை எந்த அரிசி திங்கிறது, எப்படி திங்கிறதுன்னு தெரியல. ஒரு தவறான அரிசி எல்லா வியாதிக்கும் காரணம். முடி உதிர உதிருது இல்லையா, முடி உதிரலிலிருந்து உயிர் உதிரல் வரை, உயிர் உதிருதுங்கிற இது எது காரணம்? அரிசி. ஐயோ, இவ்வளோ வியாதிக்கு மூல காரணம் அரிசி தானா? அப்புறம் ஏன் அரிசிக்கு வந்து நெல் திருவிழான்னு உலக பிரசித்தி பெற்றாங்கிறீங்க? நண்பர்களே, உங்களுக்கு உங்கள் வீட்டில் உங்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்கோ என்ன வியாதி இருக்குமே ஆனாலும் அதற்கு அரிசி தான் மருந்து.